நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து ஏசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, திருத்தந்தையின் புதன் பொதுமறைக்கல்வி உரை மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. உங்கள் கண்களோ பேறு பெற்றவை. உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. பார்வை என்பது விழிகளைச் சார்ந்த புறம் பார்த்தல் மட்டுமல்ல, அது அகம் சார்ந்த அகப்பார்வை. கேட்டல் என்பது புறத்தே செவிகளால் கேட்கும் ஒலிகள் மட்டுமல்ல, அது இதயத்தால் மெளன மொழியை தெளிவாக உணர்தல். இயேசுவை அச்சமூகத்தில் வாழ்ந்த எல்லாரும் பார்த்தார்கள். அகவிழிகளால் பார்த்தவர்கள் அவரை அகம் ஏற்றார்கள். அவ்வாறே அவரது குரலை எல்லாரும் கேட்டார்கள். இதயச் செவிகளை திறந்து கேட்டவர்கள் இறையாட்சிக்கு உட்பட்டார்கள். நல்லவற்றை பார்க்க, கேட்க, பேச, உணர, முகர நாம் பெற்றதே ஐம்புலன்கள். அவை வெளிப்புற பணிகளுக்காக மட்டுமன்றி அகம் ஆழ்ந்து பயணிக்க உதவுவதாக வேண்டும். அத்தோடு நாம் கொடையென பெற்றுள்ள பார்வை, கேட்டல், பேசுதல் என எல்லா திறன்களும் மேன்மைக்குரியவற்றை வெளிப்படுத்தவே. இவற்றை கொண்டு நம்மோடு வாழ்வோரை நம்மைவிட மேன்மையாக வாழச் செய்வதே நமதான சவால். இறைவா, உம்மை பார்க்கும்போது உலகை பார்க்கவும், உலகின் குரலை கேட்கும்போது உம்மை கேட்கவும் என்னை பக்குவப்படுத்தும்.
திருத்தந்தையின் புதன் பொது மறைக்கல்வி உரை.
உயர்ந்த அன்பு எது? நண்பனுக்காக உயிரை தருவதுதான். அந்த அன்பில் வளர்வது உயர் மானிட பண்பு, உயர் மானிட பண்பு. தன்னையே தந்த தலைவன் அந்த இறைவனே நல்ல நண்பன். தன்னையே தந்த தலைவன் அந்த இறைவனே நல்ல நண்பன். உயர்ந்த அன்பு எது?
ஜனவரி 14 புதன்கிழமை வத்திக்கானின் திருத்தந்தை புனித ஆறாம் பவுலரங்கம் ஏறக்குறைய 7000க்கும் மேற்பட்ட திருப்பயணிகளால் நிறைந்திருந்தது. கடந்த வாரம் போலவே இவ்வார புதன் மறைக்கல்வி உரையும் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் இடம்பெறவில்லை. சரியாக காலை 10 மணிக்கு தனது புதன் பொதுமறைக்கல்வி உரையை தொடங்கினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. யோவான் நற்செய்தியிலிருந்து இறை வார்த்தைகள் ஆங்கிலம் மற்றும் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. இப்போது வாசகத்திற்கு செவிமடுப்போம். அக்காலத்தில் இயேசு தன் சீடர்களிடம் கூறியதாவது: இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பர்களே, இறைவார்த்தை வாசிப்பிற்கு பிறகு திருத்தந்தை தனது புதன் பொதுமறைக்கல்வி உரையை தொடங்கினார்.
Abbiamo avviato il ciclo di catechesi sul Concilio Vaticano II. Oggi iniziamo ad approfondire la Costituzione dogmatica Dei Verbum sulla Divina Rivelazione. Si tratta di uno dei documenti più belli e più importanti dell'assise conciliare e per introdurci può esserci d'aiuto richiamare le parole di Gesù.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம் குறித்த மறைக்கல்வி தொடர் ஒன்றை கடந்த வாரம் தொடங்கினோம். இந்நாளில் நாம் இறைவெளிப்பாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தின் ஆவணம் பற்றி இன்னும் ஆழமாக ஆராயத் தொடங்குவோம்.
இது இப்பொதுச்சங்கத்தின் மிக அழகான மற்றும் முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும். இது நாம் சற்று முன்பு யோவான் நற்செய்தியிலிருந்து கேட்ட இயேசுவின் வார்த்தைகளை நினைவுபடுத்த நமக்கு உதவக்கூடும். இது கிறிஸ்தவ நம்பிக்கையின் ஓர் அடிப்படை கொள்கை. இறைவெளிபாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தின் ஆவணம் நமக்கு நினைவூட்டுவது போல, இயேசு கிறிஸ்து கடவுளுடனான மனிதகுலத்தின் உறவை நட்பாக மாற்றுகிறார். இதன் காரணமாக புதிய உடன்படிக்கையின் ஒரே தேவை அன்பு மட்டுமே. கடவுளின் அருள் மட்டுமே அவருடைய மகன் வழியாக நம்மை கடவுளின் நண்பர்களாக மாற்ற முடியும் என்று புனித அகுஸ்தினார் விளக்குகிறார். நட்பு சமமானவர்களை கண்டுபிடிக்கிறது அல்லது அவர்களை சமமாக்குகிறது என்று ஒரு பழைய பழமொழி ஒன்று கூறுகிறது. நாம் கடவுளுக்கு சமமானவர்கள் அல்ல என்பதால் கடவுள் தாமே நம்மை உயர்த்தி தம்முடைய திருமகனில் நம்மை தம்மை போல் ஆக்குகிறார். மறைநூல் முழுவதும் உடன்படிக்கை என்பது ஒரு தூர உணர்வோடு தொடங்குகிறது. கடவுளும் மனிதகுலமும் சமமானவர்கள் அல்ல. கடவுள் எப்போதும் உயர்வானவர்தான். நாம் அவரால் உண்டாக்கப்பட்ட படைப்புகள். ஆயினும் இயேசு மனுவுருவெடுத்தல் வழியாக நம்மை தம்முடைய பிள்ளைகளாக்கி நம்முடைய பாவம் நிறைந்த மனித இயல்பிலும் அவரைப் போல மாற அழைத்ததன் வழியாக கடவுள் தனது உடன்படிக்கையை நிறைவேற்றினார். நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும். நீங்கள் கடவுளைப் போல நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்று பாம்பு ஏவாளிடம் சொன்னது. ஆனால் பாவம் செய்வதன் வழியாக அல்ல, மாறாக மனிதனாக மாறிய இயேசுவுடன் உறவை ஏற்படுத்துவதன் வழியாக நாம் கடவுளைப் போல ஆகின்றோம். நான் உங்களை நண்பர்கள் என்று அழைத்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் இறைவெளிபாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தின் ஆவணத்தில் எதிரொலிக்கின்றன. இந்த வெளிப்பாட்டின் மூலம் கண்ணுக்கு தெரியாத கடவுள் தனது அன்பின் மிகுதியால் மனிதர்களிடம் நண்பர்களாக பேசி அவர்களிடையே வாழ்ந்து அவர்களை தன்னுடன் நெருங்கிய உறவுக்கு அழைக்கிறார் என்று அது கூறுகிறது. தொடக்க நூலின் கடவுள் ஏற்கனவே நமது முதல் பெற்றோருடன் பேசினார், அவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த உரையாடல் அவர்களின் பாவத்தால் முறிந்தபோதும் படைப்பாளர் தனது படைப்புகளுடன் சந்திப்பை தேடுவதையும் அவர்களுடன் மீண்டும் மீண்டும் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துவதையும் நிறுத்தவில்லை. கிறிஸ்தவ வெளிப்பாட்டில் கடவுள் தம்முடைய திருமகன் மனுவுருவெடுப்பதன் வழியாக நம்மிடையே வருகிறார்.
இது அவருடைய வாக்குறுதி என்றென்றும் நீடிக்கும், அவருடைய அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது என்ற கடவுளுடனான நமது உறவை மீட்டெடுக்கிறது. ஆகவே கடவுளின் வெளிப்பாடு என்பது நட்பின் உரையாடல் தன்மையை கொண்டுள்ளது. மேலும் மனித நட்பில் நடப்பது போல அது வெறுமனே அமைதியாக இருப்பதை பொறுத்து கொள்ளாது, ஆனால் உண்மையான வார்த்தைகளின் பரிமாற்றத்தால் வளர்க்கப்படுகிறது. கடவுள் நம்மிடம் பேசுகிறார் என்பதை இறைவெளிபாடு குறித்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தின் ஆவணம் நமக்கு நினைவூட்டுகிறது. அர்த்தமுள்ள வார்த்தைகளுக்கும் வெற்று பேச்சுக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்வது முக்கியம். வெற்று பேச்சு மேலோட்டமாகவே இருக்கும், உண்மையான தொடர்பை உருவாக்காது. அதே வேளையில் ஓர் உறவில் உண்மையான வார்த்தைகள் தகவல்களை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, நாம் யார் என்பதை வெளிப்படுத்துகின்றன. இந்த வார்த்தை ஒரு வெளிப்படுத்தும் பரிமாணத்தை கொண்டுள்ளது. அது மற்றவருடன் ஒரு உறவை உருவாக்குகிறது. இவ்வாறு நம்மிடம் பேசும்போது கடவுள் தன்னை ஒரு துணையாளராக வெளிப்படுத்துகிறார். அவர் நம்மை அவருடன் நட்பு கொள்ள அழைக்கிறார். இந்த கண்ணோட்டத்தில் இறைவார்த்தை நம் மனதிலும் இதயத்திலும் ஊடுருவும் வகையில் செவிசாய்ப்பதை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் நாம் கடவுளிடம் பேச அழைக்கப்பட்டுள்ளோம். அவர் ஏற்கனவே அறிந்ததை அவருக்கு தெரிவிப்பதற்காக அல்ல, மாறாக நம்மை நமக்கு வெளிப்படுத்திக் கொள்ளவே நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். இதனால்தான் இறைவேண்டல் மிகவும் முக்கியமானதாக உள்ளது. அது இறைவனுடன் நட்பை கட்டியெழுப்பவும் அதனை பராமரிக்கவும் நமக்கு உதவுகிறது. இது முதலில் வழிபாட்டு முறை மற்றும் குழும இறைவேண்டலில் உணரப்படுகிறது. அங்கு கடவுளுடைய வார்த்தையிலிருந்து என்ன கேட்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிப்பதில்லை, மாறாக திரு அவையின் மூலம் நம்மிடம் பேசுபவரே அதை தீர்மானிக்கிறார். இது இதயம் மற்றும் மனதின் உட்புறத்தில் நடைபெறும் தனிப்பட்ட இறைவேண்டலிலும் நிறைவேற்றப்படுகிறது. ஒரு கிறிஸ்தவரின் அன்றாட மற்றும் வாராந்திர வாழ்க்கையில் இறைவேண்டல், தியானம் மற்றும் சிந்தனைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நேரம் குறையக்கூடாது. நாம் கடவுளிடம் பேசும்போது மட்டுமே அவரை பற்றி பேச முடியும். நட்பு என்பது ஏதோ ஒரு உணர்ச்சி பூர்வமான முறிவு மூலமாகவோ அல்லது அன்றாட புறக்கணிப்புகள் மூலமாகவோ முடிவுக்கு வரக்கூடும். இதனால் உறவு படிப்படியாக அரிக்கப்பட்டு அது இழக்கப்படும் வரை நீடிக்கும் என்று நமது அனுபவம் கூறுகிறது. இயேசு நம்மை அவருடைய நண்பர்களாக இருக்க அழைத்ததால் இந்த அழைப்பை கேட்டும் அதனை விட்டுவிடாமல் இருக்க முயற்சிப்போம். அவ்வழைப்பை வரவேற்போம். இந்த நட்பின் உறவை பேணிக் காப்போம். அப்போது கடவுளுடனான நட்புதான் நமது மீட்பு என்பதை கண்டுபிடிப்போம்.
அன்பர்களே, இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இறுதியாக இயேசு கற்பித்த இறைவேண்டல் ஜெபத்திற்கு பிறகு அனைத்து திருப்பயணிகளுக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்கினார்.
Esso costituisca per ciascuno uno stimolo a testimoniare sempre la gioia dell'adesione a Cristo, Figlio prediletto del Padre e nostro fratello, che illumina il cammino della vita. A tutti la mia benedizione.
இன்ப துன்பங்கள் எல்லாம் இந்த நட்பினில் பொதுவுடைமை. உளப்பகிர்தலின் உயர்ந்திடும் உறவே அந்த அன்பின் தனி பெருமை. இன்ப துன்பங்கள் எல்லாம் இந்த நட்பினில் பொது உடைமை. உளப்பகிர்தலின் உயர்ந்திடும் உறவே அந்த அன்பின் தனி பெருமை. பெறுவதில் மலர்ந்திடும் அன்பு, அன்பு தன்னை தருவதில் துலங்கிடும் பண்பு. பண்பு பெறுவதில் மலர்ந்திடும் அன்பு, தன்னை தருவதில் துலங்கிடும் பண்பு. நண்பன் வேண்டுமா அன்பில் நிலைத்திடு, நண்பனாய் மாறிடு. உயர்ந்த அன்பு எது? நண்பனுக்காக உயிரை தருவதுதான் அந்த அன்பில் வளர்வது. உயர் மானிட பண்பு, உயர் மானிட பண்பு. தன்னையே தந்த தலைவன் அந்த இறைவனே நல்ல நண்பன். தன்னையே தந்த தலைவன்.
அன்பு நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது திருத்தந்தையின் புதன் பொதுமறைக்கல்வி உரை. செய்திகள். மறைக்கல்வி வகுப்புகளில் குறைந்து வரும் மாணவர்களின் எண்ணிக்கையில் கவனம் செலுத்துவதை விட திரு அவைக்குள் ஒரு சொந்தம் என்ற உணர்வை வளர்ப்பது மிக முக்கியமானது என்றும், பங்கேற்பு குறைவாக இருந்தாலும் கூட மறைக்கல்வி ஆசிரியர்கள் மனம் தளராமல் பணியாற்றுங்கள் என்று ஊக்குவித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. புனித பேதுரு சதுக்கம் என்ற அமைதி பற்றிய ஒரு பத்திரிகையின் ஜனவரி மாத இதழில் லாஃபென்பர்க்கைச் சேர்ந்த 50 வயதான சுவிஸ் மறைக்கல்வி ஆசிரியர் நுன்சியாவுக்கு அளித்துள்ள பதில் மொழியில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை.
குடும்பங்களையும் இளைஞர்களையும் பங்குத்தள நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதில் உள்ள சவால்களை குறித்தும், விளையாட்டு, விருந்துகள் மற்றும் நம்பிக்கையின் மீதான பொதுவான அலட்சியம் பெரும்பாலும் முன்னுரிமை பெறுவதாகவும், கோவில்கள் பெருகிய முறையில் காலியாக இருப்பதாகவும் அல்லது முக்கியமாக வயதானவர்கள் மட்டுமே கலந்து கொள்வதாகவும் தனது வருத்தத்தையும் கவலையையும் நுன்சியா திருத்தந்தைக்கு எழுதியுள்ள நிலையில் அவருக்கு இந்த பதில் மொழியை தந்துள்ளார் திருத்தந்தை. மறைக்கல்வி வகுப்புகளில் ஒரு சிலர் மட்டுமே பங்கேற்றாலும் கூட மறைக்கல்விக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நேரங்கள் ஒருபோதும் வீணாகாது என்று குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை, பங்கேற்பவர்களை புள்ளிவிவரங்களுக்கு அப்பால் பாருங்கள் என்றும் மறைக்கல்வி ஆசிரியர்களை வலியுறுத்தியுள்ளார். பிரச்சனை என்பது எண்களில் இல்லை, ஆனால் மக்கள் தாங்கள் திரு அவையின் ஓர் அங்கம், அதாவது கிறிஸ்துவின் திருவுடலின் செயல்பாடுள்ள உறுப்பினர்கள் என்பதை உணரவில்லை என்றும், அருளடையாளங்களை பயன்படுத்துவதன் வழியாக செயல்படுவதற்கு தயாராக இல்லை என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை. மியான்மரில் உள்நாட்டுப் போர் தொடங்கி 5வது ஆண்டை நெருங்கியுள்ள நிலையில் அந்நாட்டின் கல்வித்துறை மிக மோசமான சரிவை சந்தித்துள்ளது. இந்த பாதிப்பால் 2021 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 50 லட்சம் மாணவர்கள் தங்கள் படிப்பை முடிக்க இயலவில்லை என்றும், இது அந்நாட்டின் கல்வி நெருக்கடி எடுத்துக்காட்டுகிறது என்றும் ஃபீதே செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 10 சனிக்கிழமையன்று புனித ஜோசப் கல்வியியல் கல்லூரி நடத்திய தனது 5வது பட்டமளிப்பு விழாவில் 30 மாணவர்களுக்கு பட்டங்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்ட நிலையில் இந்த சாதனையை மீண்டெழும் திறனின் வெளிப்பாடு என்று குறிப்பிட்ட அக்கல்லூரியின் முதல்வர் ஜோசப் வின் ஹலைங் ஓ அவர்கள், போர்ச்சூழல், இடப்பெயர்வு மற்றும் பாதுகாப்பற்ற நிலை ஆகியவை மாணவர் சேர்க்கையை வெகுவாக குறைத்துள்ளதாக தெரிவித்தார். யங்கூன் மறைமாவட்டத்தின் துணையாயர் நோயல் சா நாவ் ஐ அவர்கள் அருள்பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான இக்கல்லூரியின் கல்வி திட்டங்களையும் மதங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பையும் தனது உரையில் எடுத்துக்காட்டினார். ஈரானில் இடம்பெற்று வரும் போராட்டங்களுக்கு மத்தியில் வன்முறை அதிகரிப்பதை வன்மையாக கண்டித்துள்ளார் எருசலேமின் லத்தீன் வழிபாட்டு முதுபெரும் தந்தை கர்தினால் பியர் பத்திஸ்தா பித்சபாலா. ஜனவரி 13 செவ்வாயன்று ஜோர்டானில் வத்திக்கான் செய்திகளுக்கு பேசியபோது இவ்வாறு தெரிவித்த கர்தினால், மனித வாழ்க்கை, மாண்பு மற்றும் நீதிக்கான மனிதரின் தேடலை எந்த சூழலிலும் மறுக்கக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஈரானில் இடம்பெற்ற அரசுக்கு எதிரான கொடிய போராட்டங்களை குறிப்பிட்ட கர்தினால், போராட்டங்களை விடுத்து மனித மாண்புக்கான மரியாதையை பேணுமாறு கேட்டுக்கொண்டார். ஜோர்டானில் அருள்பணியாளர்களை சந்தித்த போது பாலஸ்தீனியர்களுக்கான அந்நாட்டின் ஆதரவை பாராட்டி கல்வி மற்றும் மதங்களுக்கு இடையேயான நல்லிணக்க உரையாடலுக்கான திரு அவையின் அர்ப்பணிப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்தினார் கர்தினால் பித்சபாலா.
காசாவில் கடந்த அக்டோபர் மாத தொடக்கத்தில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த போதிலும் குழந்தைகளின் பாதுகாப்பு இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்று கவலை தெரிவித்துள்ளது யுனிசெப் நிறுவனம். ஜனவரி 13 செவ்வாயன்று வெளியிட்டுள்ள அதன் அறிக்கை ஒன்றில் இவ்வாறு கூறியுள்ள அந்நிறுவனம், உறுதிப்படுத்தப்பட்ட உயிரிழப்புகளில் குறைந்தது 60 சிறுவர்களும் 40 சிறுமிகளும் அடங்குவர் என்றும், கள நிலவரப்படி உண்மையான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கக்கூடும், மேலும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதுகுறித்து ஜெனீவாவில் உரையாற்றிய யுனிசெப் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் அவர்கள், காசாவில் வன்முறையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் அது முற்றிலுமாக நிற்கவில்லை என்று கவலை தெரிவித்துள்ளார். தற்போதைய போர் நிறுத்தம் காசா குழந்தைகளின் துயரத்தை உலகத்தின் பார்வையிலிருந்து மறைத்துவிட்டதாகவும் கவலை தெரிவித்துள்ளார் எல்டர். குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் பொதுமக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய எவ்வித கட்டுப்பாடுகளுமின்றி மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்கவும் அனைத்துலக சமூகத்திற்கு வலுவான கோரிக்கை விடுத்துள்ளது யுனிசெப் நிறுவனம். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.